அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த ஓஹெச் இஸ்லாம் சேனல் நேயர்களே, எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
الله أكبر الله أكبر.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
வழிகாட்டும் வான்மறை என்ற இந்த தொடரில் இன்றும் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மகிழ்ச்சி. அன்பானவர்களே, நாம் வாழ்க்கையிலே பல்வேறு வகையான மனிதர்களை தினந்தோறும் சந்திக்கிறோம். சிலர் நம்மை ஏமாற்றுவதற்காகவே வருவார்கள். சிலர் ஏமாற்றி பார்ப்போமே, பழுத்தால் பழுக்கட்டும், இல்லை என்றால் திரும்பி விடலாம் என்று நினைப்பார்கள். இன்னும் சிலரோ நம்மை பொய் சொல்லி மயக்கலாம் என்று எண்ணுவார்கள். பலதரப்பட்ட மனிதர்களின் சந்திப்புகள் நிறைந்ததுதான் இந்த உலக வாழ்க்கை. எல்லாவற்றையும் நாம் நம்முடைய மூளையிலே ஏற்றி வைத்துக் கொண்டு நம்முடைய மூளைக்கு நாம் பாரத்தை தரக்கூடாது. நம்முடைய மனம் எத்தனை பாரங்களைத்தான் தாங்கும்? எனவே நாம் சந்திக்கின்ற சின்ன சின்ன அற்ப விஷயங்களை புறந்தள்ளி விடுவதுதான் வாழ்க்கையில் நாம் முன்னேறுவதற்கு முக்கிய காரணமாக இருக்க முடியும். வரலாற்றிலே ஒரு செய்தி, கலீஃபா அல் மஹ்தி அவர்கள், அல் மஹ்தி யார் என்றால் அப்பாசிய ஹிலாஃபத் என்று சொல்வார்கள். ரெண்டு கோடி சதுர மைல்களுக்கு உலகத்தில் ஒரு பெண்ணம்பெரும் ஆட்சியை வழங்கியதுதான், நடத்தியதுதான் அப்பாசிய ஹிலாஃபத் என்பது. அப்பாசிய வம்சாவளி ஆட்சி அது. அந்த வம்சாவளி தொடரில் அல் மஹ்தி என்கின்ற ஒரு உன்னதமான ஹலீஃபா இருந்தார். வாரி வழங்குவதில் வள்ளல். அவ்வளவு சீக்கிரத்தில் அவரை யாரும் ஏமாற்ற முடியாது. வரலாற்றை நன்கறிந்தவர். ஒரு பொருளை பார்த்த மாத்திரத்திலேயே இது எந்த வகைப்பட்டது, எவ்வளவு தரம் மிக்கது என்று சொல்லிவிடக்கூடிய ஆற்றலும் பெற்றவர்தான் ஹலீஃபா அல் மஹ்தி அவர்கள். ஒரு நாள் அவரை சந்திக்க ஒருவர் வருகிறார். ஒற்றை செருப்போடு வருகிறார்.
அந்த ஒரு செருப்பை எடுத்து அரசவை கூடியிருக்கக்கூடிய பிரதானிகள் ஒன்று கூடியிருக்கக்கூடிய கலீஃபா அல் மஹதியினுடைய அவைக்கு ஒற்றை செருப்போடு அந்த மனிதர் வந்தார். வந்து கலீஃபா அல் மஹதி இடத்திலே இந்த செருப்பை காட்டி சொன்னார், இந்த செருப்பு யாருடையது தெரியுமா? எங்கிருந்து இது வந்தது எனக்கு தெரியுமா உங்களுக்கு? இந்த செருப்பு நம்முடைய உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் அவர்களுடைய காலணி, அவர்கள் அணிந்த செருப்பு இது என்று சொன்ன மாத்திரத்தில் அதை கையிலே வாங்கி தன்னுடைய இரு கைகளாலும் அதை ஏந்தி கைகளிலே வாங்கி அதை உற்று கவனித்தார். உற்று கவனித்து அந்த காலணிக்கு ஹலீஃபா அல் மஹதி முத்தம் கொடுத்தார். முத்தம் கொடுத்து விட்டு தன்னுடைய உதவியாளரை கூப்பிட்டார். யார் அங்கே, இங்கே வா என்று அழைத்து இந்த மகத்தான பொருளை, நபிகள் நாயகம் அவர்கள் பயன்படுத்திய இந்த பொருளை நம்முடைய கைகளுக்கு கொண்டு வந்து சேர்த்த இந்த மா மனிதருக்கு நான் அன்பளிப்பு கொடுக்க விரும்புகிறேன். பத்தாயிரம் வெள்ளிக்காசுகள், பத்தாயிரம் திருகம் நான் இவருக்கு கொடுக்க விரும்புகிறேன் என்று சொன்னார். உதவியாளர் ஓடோடி போனார். ஆயிரம் பொற்காசுகள் அடங்கிய பைகள், பத்து பைகளை எடுத்து கொண்டு வந்து பத்தாயிரம் காசுகளை கொண்டு வந்து கொடுத்தார் ஹலீஃபா அல் மஹதி இடத்தில். ஹலீஃபா அதை வாங்கி அந்த மனிதரின் கையிலே ஒப்பளித்தார். பிறகு அவையோர்கள் கூடியிருக்கக்கூடிய அந்த அவையில் அவர் சொன்னார், இந்த காலனி நபிகள் நாயகம், இறைவனருள் பெற்ற இறுதி தூதர் நபிகள் நாயகம் அவர்களுடைய காலத்து காலனி அல்ல, இது அவர்கள் பயன்படுத்தியதும் அல்ல, இதை அவர்கள் கண்ணால் பார்த்ததும் இல்லை. அந்த பொருளை வாங்கி பார்த்த மாத்திரத்திலேயே தெரிந்து விட்டது, இது சில நூற்றாண்டுகளுக்கு முன்னர் நபிகள் நாயகம் அவர்கள் பயன்படுத்திய காலத்தில், அவர்கள் வாழ்ந்த காலத்தில் இருக்கக்கூடிய காலணிகள் இப்படி இருக்காது, இது அண்மையிலே தயாரிக்கப்பட்டது. அதனுடைய நூல்கள், அது தைத்திருக்கக்கூடிய விதம், அதனுடைய அழகு, எடுப்பு இவற்றையெல்லாம் பார்த்தால் இது நபிகள் நாயகம் அவர்கள் அணிந்திருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. அவர் சொல்லுகிறார், அவையோர்களிடத்திலே சொல்லுகிறார், இது எனக்கு நன்றாக தெரிந்திருந்தும் நான் ஏன் அவரை கண்டுகொள்ளாமல், அவரை குற்றம் பிடிக்காமல் அவருக்கு அன்பளிப்பு கொடுத்தேன் தெரியுமா? அவர்களிடத்திலே சொல்கிறார், லவ் கத்தப்நாஹு, நாம் அவரை பொய்யர் என்று சொல்லி திருப்பி அனுப்பியிருந்தால், லகால லின்னாஸ், அவர் மனிதர்களிடத்திலே போய் பிரச்சாரம் செய்வார். எப்படி பிரச்சாரம் செய்வார் என்றால், நம் உயிரினும் இனிய கண்மணி இறைவனருள் பெற்ற இறுதி தூதர் நபிகள் நாயகம் அவர்கள் பயன்படுத்திய ஒரு பொருளை நான் ஹலீஃபாவிடத்திலே கொண்டு போய் கொடுக்கிறேன். ஆனால் அவரோ எந்த மரியாதையும் அதற்கு தராமல், அந்த பொருள் மீது அவருக்கு விருப்பமில்லாமல் அதை நம்மிடத்திலே திருப்பி அனுப்பிவிட்டார், என்னை விரட்டி விட்டார். அவருக்கு நபிகள் நாயகத்தின் மீது அன்பும் இல்லை, பாசமும் இல்லை என்று மக்கள் மத்தியிலே போய் பேசுவார். இந்த பொருளை மக்கள் பார்த்திருக்கவும் மாட்டார்கள். இவர் அதை மக்களிடத்திலே காட்டவும் மாட்டார். ஏனென்றால் நான் கண்டுபிடித்து விட்டேன் அல்லவா, இதை போல வேறு யாரும் கண்டுபிடித்து விட்டால் என்ன செய்வது என்று அதை ஒளித்து வைத்துக் கொள்ளுவார். இவர் சொல்லுகிற செய்தி மாத்திரம்தான் மக்கள் மனதிலே நிலைத்திருக்கும். ஆகையினால் போனால் போகட்டும் என்று அவருக்கு நான் பத்தாயிரம் வெள்ளி காசுகளை கொடுத்து அனுப்பிவிட்டேன். ஏன் அவர் இப்படி செய்தார்? நம்மை ஏமாற்றுவதில் அவருக்கு என்ன லாபம்? ஏன் நம்மை ஏமாற்ற வேண்டும் என்று அவர் நினைக்கிறார் என்றால், வறுமை, பசி, எதையாவது பிரம்மாண்டமாக சொல்லி அமைச்சரை கவர்ந்து அல்லது ஹலீஃபாவை கவர்ந்து ஆட்சியாளரை கவர்ந்து அவருடைய மனதிலே இடம் பிடித்து பணங்களை பெற வேண்டும் என்கிற எண்ணம் மக்கள் மத்தியிலே பரவலாக இருக்கிறது. அதற்காக பல சாகசக்காரர்கள் வந்து நம்மிடத்திலே வந்து சாகசம் செய்துவிட்டு பணத்தை பெற்றுக் கொண்டு போகிறார்கள். சில கல்வியாளர்கள் அழகிய பொருள்மிக்க கவிதையை சொல்லி நம்மிடத்திலே பணமுடிப்பை பெற்றுச் செல்கிறார்கள். இன்னும் சிலரோ தம்முடைய புஜ பராக்கிரமத்தை காட்டி அன்பளிப்புகளை பெற்றுச் செல்கிறார்கள். இவருக்கு எந்த வாய்ப்பும் இல்லை. கவிதையை புனைகிற அளவுக்கு இவர் அறிவாளியும் அல்ல, தன்னுடைய புஜபலத்தை காட்டுகிற அளவுக்கு இவர் பராக்கிரமசாலியும் அல்ல, சாகசங்களை செய்கிற அளவுக்கு இவருக்கு ஆற்றலும் இல்லை. ஏமாற்ற மாத்திரம்தான் அவருக்கு தெரியும். எனவே நம்மிடம் இருக்கக்கூடிய பணத்தை பெற்றுச் செல்வதற்கு இவர் நம் நாம் நேசிக்கின்ற நபிகள் நாயகம் அவர்களை பயன்படுத்துகிறார். சரி, தொலையட்டும் என்று நான் பணத்தை கொடுத்து அனுப்பிவிட்டேன். அதன் மூலம் அவருடைய வறுமையை போக்கிய திருப்தி எனக்கு இருக்கிறது, அவ்வளவுதான், நான் ஏமாறவில்லை என்று சொன்னார். அன்புக்குரியவர்களே, சில நேரங்களிலே நம்மை ஏமாற்றுவதற்காக நம்மை வட்டமடித்துக் கொண்டு சிலர் வருவார்கள்.
அவர்களிடத்திலே நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? எல்லாம் வல்ல இறைவன் அருள்மறையாம் திருக்குரானில் அறுபத்து ஆறாவது அத்தியாயத்தின் மூன்றாவது வசனத்தில் சொல்கிறான், நபிகள் நாயகம் அவர்களை அவர்களுடைய மனைவியர் இருவர் ஹப்சா, ஆயிஷா, இந்த இரண்டு அன்னையரும் நபிகள் நாயகத்தின் மனைவியரும் கூடி பேசி நம்மிடத்தில் வருகின்ற போது நபிகள் நாயகம் அவர்கள் நீண்ட நேரம் நம்மிடத்திலே உரையாட வேண்டும் என்பதற்காக வேண்டி சில உபாயங்களை, உத்திகளை கையாண்டார்கள். அதனால் நபிகள் நாயகம் அவர்கள் மனம் வருத்தப்பட்டு கொண்டார்கள். அந்த உபாயத்தை இறைவன் அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தான். சொல்லிக் கொடுத்த அனைத்து செய்திகளையும் தம்முடைய மனைவியிடத்திலே போய் நீங்கள் இப்படியெல்லாம் பேசினீர்களா என்று கேட்டு எனக்கு எல்லாம் தெரிந்து விட்டது என்று காட்டுவதற்கு வாய்ப்பிருந்தும் நபிகள் நாயகம் அவர்கள் என்ன செய்தார்கள் என்பதை இறைவன் அறுபத்து ஆறாவது அத்தியாயத்தின் மூன்றாவது வசனத்தில் சொல்கிறான். அர்ரஃப பஅதஹு வ அஅரத அன் பஅத், சிலதை சொன்னார், சிலதை சொல்லாமல் விட்டு விட்டார். என்ன கிடைத்து விடப் போகிறது? அவர்கள் பலனடைந்ததாகவே இருக்கட்டும், நாம் ஏமாந்து விட்டதாக அவர்கள் கருதி கொள்ளட்டும். இதில் என்ன, எதற்கு பின்னாலேயா ஓடிக்கொண்டிருக்க முடியும்? நம்முடைய இலக்கு ரொம்ப பெரியது, நம்முடைய லட்சியம் ரொம்ப பெரியது, அதை நோக்கி போவோம் என்று நபிகள் நாயகம் அவர்கள் இது போன்ற சின்ன சின்ன பிரச்சனைகளை புறந்தள்ளி விட்டார்கள். வாழ்க்கையிலே புறந்தள்ளுவதற்கும் கண்டுகொள்ளாமல் இருப்பதற்கும் கற்றுக்கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல ஏக இறைவனின் அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.